குருவடி சரணம் யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள் நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து குரு பகவான் வக்ரமடைய என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கறத அந்த பதிவில் பார்க்க போறோம் பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்க்கலாம் நெகட்டிவ் ஏதாவது இருக்கு அப்படின்னா அதை பாசிட்டிவா மாத்திக்கிறதுக்கு வழிபாட்டு முறைகளையும் இந்த பதிவில் கடைசியில சொல்லிடுவேன் தெளிவா கேட்டுக்கோங்க முதல்ல குரு பகவான் ரிஷபராசிக்கு யார் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா எட்டு பதினொன்றுக்கு அதிபதி அஷ்டமாதிபதி மேலும் லாபத்தை தரக்கூடிய கிரகம் இப்போ அஷ்டமாதிபதி வக்ரம் ஆகலாமா சார் அப்படின்னு கேட்டால் கட்டாயம் அஷ்டமாதிபதி வக்ரம் ஆவது நன்மையே இரண்டாவதா லாப அதிபதி வக்ரம் ஆகலாமா சார் அப்படின்னு கேட்டால் பதினொன்றாம் அதிபதி வக்ரம் ஆகலாமா அப்படின்னு கேட்டால் பதினொன்றாம் அதிபதி வக்ரம் பெறுவதும் பதினொன்றாம் பாவத்தில் ஒரு வக்ரகிரகம் இருப்பதும் நன்மையே தான் ராகுவோ கேதுவோ பதினொன்னுல பயணிக்கக்கூடிய காலம் நன்மைன்னு சொல்லியிருக்கோம் இப்போ கோச்சாரத்தில் கோச்சாரத்துல ரிஷபத்துக்கு பதினொன்றாம் இடத்துல ராகு தான் இருக்கு அஷ்டமாதிபதியான குரு பகவான் பதினொன்றாம் அதிபதியான குரு பகவான் வக்ரம் அடைவது ரிஷபத்திற்கு எந்த விதத்திலையும் கேடுகளை செய்யாது திடீர் அதிர்ஷ்டங்களை அதிகம் தரக்கூடிய ஒரு அமர் அமைப்பு தான் இது இல்லைன்னு சொல்ல முடியாது ஏன்னா அஷ்டமாதிபதி அப்படிங்கிறவர் வந்து எதிர்பாராத நேரத்துல நன்மைகளை செய்யக்கூடிய கிரகம் பலவிதமான பிரச்சனைகள் சங்கடங்கள் ஒரு மனுஷனுக்கு என்னென்னவழ ஆகாதோ எல்லாரத்தையும் கொடுக்கக்கூடிய கிரகம் அஷ்டமாதிபதி தான் ஆனா அவர் வக்ரம் அடையும் போது தன்னுடைய இயல்பை மாற்றிக்கொள்வார் பிரச்சனைகளை தராமல் நன்மைகளை அதிகம் தரக்கூடிய ஒரு நபராக அந்த அஷ்டமாதிபதி மாறி விடுவார் இப்ப குரு பகவான் அந்த தான் உங்க ராசிக்குள்ளே இருக்கிறாரு அப்போ குரு வக்ரமாகிறதுனால ஏதாவது பயிற்சி ஏதாவது நடக்குமா ரிஷபத்துலேருந்து மேஷத்துக்கு ஏதாவது குரு வக்ர பயிற்சி ஆகிறாரா அப்படின்னு கேட்டால் அப்படிலாம் கிடையாது வக்ரமாகறதும் ரிஷபத்தில் தான் வக்ர நிவர்த்தி ஆகிறதும் ரிஷபத்தில் தான் எப்போ சார் குரு வக்ரம் ஆகுறாரு அப்படின்னா புரட்டாசி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அணிக்கு அந்த குரு பகவான் வக்ரம் துவங்குது தை மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி வரைக்கும் அந்த குரு பகவான் வக்ரம் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் தான் இருக்கிறார் தை இருபத்தி ரெண்டாம் தேதி தான் வக்ர நிவர்த்தி அடைகிறார் நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு அப்போ கிட்டத்தட்ட ஒரு நாலு மாதம் அந்த குரு பகவான் வக்ரகதியில் தான் இருக்கிறாருங்க இப்போ ராசிக்குள்ளே ஒரு கிரகம் வக்ரம் ஆயிடுச்சு டிசம்பர் ராசிக்குள்ளே குரு பகவான் வக்ரம் ஆயிட்டார் அப்படின்னா இதற்கு என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம் முதல்ல பொருளாதார ரீதியான விஷயங்களில் பிடிவாதத்தை காட்டாதீங்க காட்டாதீங்க எக்னாமிக்கலா உங்களுக்கு என்ன நாலேஜ் இருக்கு அப்படிங்கிறத மற்றவங்க புரிஞ்சுக்கணும்னு நினைக்காதீங்க உங்களை பத்தி உங்களுக்கு தெரியும் அவங்க புரிஞ்சுக்கணுங்கிற அவசியம் உங்களுக்கு கிடையாது அவங்க புரிஞ்சுக்கிட்டாலும் புரிஞ்சுக்கலன்னாலும் நம்ம நம்ம வேலையை செய்யத்தான் போகிறோம் இல்லையா அப்போ அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டாம் யாருக்காக இருந்தாலும் சரி கணவனோ மனைவியோ நண்பர்களோ வாழ்க்கை துணையோ அல்லது தாயோ தந்தையோ யாருக்கிட்டையும் அதை எக்ஸ்பிளைன் பண்ணாதீங்க பொருளாதாரத்தை எப்படி சேமிக்கணும் எப்படி சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல வித்தைய இந்த வக்ர காலத்துல ரிசப ராசி கத்துக்க போகுது ஆல்ரெடி பதினொன்றாம் இடத்துல ராகு இருக்கிறது நல்ல விஷயம் குருவும் வக்ரம் பெற்று அஷ்டமாதிபதி வக்ரம் பெற்று ராசிக்குள் இருப்பது அப்படிங்கிறது வந்து பொருளாதாரம் எவ்வளவு முக்கியம் காசு பணம் இருந்தா தான் நம்மளை மதிக்கிறாங்க இல்லைன்னா நம்மளை யாருமே மதிக்கிறது இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்குவீங்க இந்த உறவுகள் தாய் தந்தை அம்மா அப்பா அண்ணன் தங்கச்சி கணவன் மனைவி யாருமே காசு பணத்தை பார்த்து தான் மரியாதையை கொடுக்குறாங்க செலுத்துறாங்க அப்படிங்கிறத சொல்லுது இந்த இயற்கை அப்படிங்கிறத புரிஞ்சுக்குவீங்க அப்போ அதை எப்படி சம்பாதிக்கணும் எப்படி கைக்குள்ள அதை அதிகமா வச்சுக்கிடணும் அப்படிங்கிற ஒரு சிந்தனை அதிகரிக்கும் அதற்குண்டான செயலி ஈடுபடுவீங்க நல்ல வழியில ஏன்னா குரு சுபகிரகம் என்னதான் ஒரு வக்ரம் ஆனாலும் என்னதான் அஷ்டமாதிபதி ஆனாலும் ஒரு சுபகிரகம் அப்போ கெட்ட வழிகளுக்கும் உங்களை இழுத்துட்டு போக மாட்டார் நல்ல வழிகளில் சம்பாதித்துக்குண்டான வழி என்ன என்னென்ன விஷயங்கள் எல்லாம் செய்யும்போது நம்மளுடைய வருமானத்தை உயர்த்திக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கிளியர் விஷனை அந்த குரு பகவான் கொடுப்பார் எல்ஐசியில் அதே போல வந்து மியூச்சுவல் ஃபண்டில் ஷேர் மார்க்கெட்டில் இந்த பிஎஃப் பிஎஃப் அமௌண்ட் வராமல் இருக்குது கிராஜுவிட்டி வராமல் இருக்கிறது இந்த மாதிரி கண்ணுக்கு தெரியாமல் இன்வெஸ்ட் பண்ணி வச்சுருப்போம் இல்லையா பிஎஃப் அமௌண்ட்டு இதெல்லாம் வந்து மாசம் மாதம் நம்ம சேலரிலேருந்து அவங்களே பிடிச்சிக்கிடுவாங்க கைக்கு வராமல் தான் இருந்திருக்கும் கண்ணுக்கு தெரியாமல் அது போகிறது தான் நம்மளுக்கு இவ்வளோ தான் சம்பளம் கையில் இவ்வளோ தான் வந்துட்டுருக்குன்னு மாத மாதம் நினச்சிட்டு இப்படி கண்ணுக்கு தெரியாத சேமிப்புகளால் உங்களுக்கு தேவையான நேரத்தில் சரியான ஒரு சூழலில் கண்ணுக்கு தெரியாத சேமிப்புகள் மிகப்பெரிய உதவியை செய்யக்கூடிய ஒரு காலகட்டம் அதை தான் திடீர்னு அதிர்ஷ்டம்னு சொல்கிறோம் அதிர்ஷ்டம்னா திடீர்னு பணமடையில எல்லாம் நினைலவெல்லாம் முடியாது திடீர் நம்மளுக்கு மட்டும் ஒரு பத்து லட்ச ரூபாய் கொண்டு வந்து கொடுத்து வச்சுக்கோ நான் குரு பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி குரு பகவானும் கொடுக்க மாட்டார் அப்போ நீங்கள் சிறுக சிறுக ஏதோ ஒரு வகையில் சே சேமித்து பணம் உங்களுக்கு முக்கியமான நேரத்தில் மிகப்பெரிய உதவிகரமான ஒரு அமைப்பாக வந்து நிற்க போகுது நீங்க ஷேர் மார்க்கெட்ல போட்டு பணம் வரும் பணம் வரும்னு பார்த்து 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 வெயிட் பண்ணி அது முன்னேறாமல் இருந்த ஒரு அமைப்பில் கூட ஹைக் ஆகி நல்ல ஒரு வருமானத்தை போயிட்டே இருக்கும் இது ஒரு விஷயம் ரெண்டாவது என் நண்பர் அல்லது என்னுடைய உறவினர்கள் அப்படின்னு சொல்லி அவங்க கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லி நம்மகிட்ட இருக்கிற காசை தூக்கி அவங்க கிட்ட கொடுத்தோம் காசை கொடுத்தோம் ஆனா கடைசி வரைக்கும் அந்த காசு நம்ம கிட்ட திரும்பி வரவே இல்லை கேட்கறக்கும் சங்கடமா இருக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலையில மாட்டிட்டு இருப்பீங்க இல்லையா அவர்களுக்கும் இல்ல கடனா தான் சார் கொடுத்தேன் ஆறு மாசத்துல கொடுத்துறேன்னா ஒரு வருஷத்துல கொடுத்துறேன்னா வட்டியும் வரல அசலும் வரல அப்படின்னு நினைச்சிருக்கீங்க இல்லையா உங்களுக்கும் அதாவது வெளியில கொடுத்த பணம் கைக்கு வந்து சேராம இருக்கக்கூடிய அத்துணை ரிசபராசி என்பவர்களுக்கும் இந்த குரு பகவான் ஒரு சான்ஸ் கொடுக்கிறார் வக்கர குரு ராசிக்குள்ள இருக்கும்போது வெளியில் கொடுத்த பணம் கைக்கு வந்து சேரும் அதுக்கு சின்ன ஒரு ட்ரிக்ஸ் இருக்குது அதை செய்தால் கண்டிப்பாக கிடைச்சிடும் பெரிய ரகசியம் பிரம்ம ரகசியமெல்லாம் கிடையாதுங்க அது அந்த குரு பகவான குரு பகவான் அப்படின்னா பிரம்மபுரீஸ்வரர் திருப்பட்டூர் போகலாம் திருச்சிக்கட்டு இருக்குது அங்கெல்லாம் என்னால் போக முடியாது சார் அப்படின்னா ஒன்றும் இல்லை சிம்பிள் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் இல்லையா நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை வழிபாடு பண்ணணும் குரு பகவானுக்கு ரெண்டு நெய் தீபம் போட்டுட்டு நவகிரகத்தை ஆறு முறை சாரி ஏழு முறை கடிகார சுத்தரக்கூடிய திசையிலையும் இரண்டு முறை கடிகார சுத்துறக்கு எதிர் திசையிலையும் சுற்றி வழிபாடு பண்ணணும் இந்த வழிபாட்டை ஸ்டார்ட் பண்ணுற இடம் குரு நவகிரகத்தில் எங்கே இருக்கிறாரோ அங்கே ஸ்டார்ட் பண்ணி அங்கே முடிக்கணும் அவ்வளோதான் சிம்பிள் ஸோ இதை செய்துட்டால் கண்டிப்பாக வெளியில கொடுத்த பணம் இது வரைக்கும் வாரா கடனா இருந்த பணம் வந்து சேர்ந்துரும் சார் பண்ணணும் பிறந்த கிழமை அன்னைக்கும் பிறந்த நட்சத்திரத்துக்கும் இந்த வழிபாட பண்ணணும் வாராத கடனையும் வசூல் செய்யக்கூடிய வல்லமையை குரு பகவான் தந்தே தீருவார் நல்லா புரிஞ்சுக்கோங்க மறுபடியும் ஒரு தடவை சொல்றேன் நவகிரகத்துல குரு வடக்கு திசையை நோக்கி இருப்பாரு அப்போ வடக்கு திசையில குரு பகவான் இருப்பார் அந்த இடத்துக்கு ரெண்டு நெய் தீபம் ஏத்துறீங்க நீ தீபம் ஏற்றிட்டு கடிகாரம் சுற்றுற திசையில ஏழு முறை சுற்றணும் கடிகாரம் சுற்றுற திசைக்கு எதிர் திசையில இரண்டு முறை சுற்றணும் கடைசியா சுற்றி வழிபாடை முடிக்கும் போது அந்த குரு பகவான் கிட்ட வழிபாட்டை முடிக்கணும் ரைட்டா இதை செய்யுங்க கண்டிப்பா வாராத கடன் கண்டிப்பா உங்களுக்கு கைக்கு வந்து சேர்ந்துடும் குரு அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் ராசிக்குள்ள இருக்கிறதான இத்தனை விஷயங்கள் அசமதிபதியாகி அவரே லாபஸ்தானத்துக்கு அதிபதி இல்லையா பாருங்க உங்களுடைய மூத்த சகோதரம் உங்களுடைய சித்தப்பா அப்படிங்கிற உறவு உங்களுடைய பாலிய நண்பர்கள் அவர்களுடைய எண்ணத்தை அவங்களுடைய சிந்தனையை அவங்களுடைய ஐடியாவை உங்க கிட்ட திணிச்சு உங்க மூலியமா அவங்களுடைய ஆசைகளை எண்ணங்களை நிறைவேற்றிக்கணும்னு நினைப்பாங்க ரைட்டா சோ அதற்கு கொஞ்சம் கூட இடம் கொடுக்காம நடந்துக்கிறது உங்க கையில இருக்கு அவங்க என்னென்னவெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறாங்களோ அதெல்லாம் உங்ககிட்ட பூத்தி அந்த அந்த சிந்தனையை உங்ககிட்ட செலுத்திடுவாங்க இப்படி பண்ணா இந்த மாதிரி லாபம் கிடைக்குது இவங்க பண்ணாங்க அவங்க பண்ணாங்க இவங்க பண்ணாங்க இவரு பண்ணியிருக்க மாட்டார் சொல்றவரு பண்ணியிருக்க மாட்டார் அங்கே இங்கேன்னு எக்ஸாம்பிளை சொல்லி உங்களை அப்படியே கன்ஃபியூஸ் பண்ணுவாங்க அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க சில நேரங்கள்ல பல நேரங்களில் நீங்கள் அதை தவிர்த்தா இல்லைப்பா அதெல்லாம் ஆகாது உங்களுக்கு செட் ஆகாது அப்படின்னு சொல்லி நீங்கள் தவிர்த்துட்டு போனீங்கன்னா அதை உங்களை செய்ய வைக்கிறதுக்கு என்னென்ன பண்ண முடியுமோ அத்தனையும் பண்ணுவாங்க இது ஆச்சரியப்படக்கூடிய விஷயம் அப்படியே நடக்கும் அத்தனையும் பண்ணுவாங்க விடமாட்டாங்க நம்மளை அவ்வளோ லேஸில் என்னால் முடியலனாலும் கேட்க மாட்டாங்க முக்கியமாக அந்த மூத்த சகோதரம் அப்படிங்கிற உறவு ரொம்ப டார்ஷர் பண்ணும் அவங்களுடைய கொள்கை பிடிப்பிலிருந்து இருந்து வெளியே வரமாட்டாங்க இப்படித்தான் அப்படித்தான் இதை தான் பண்ணும் அப்படித்தான் நம்மளை போட்டு நம்ம மண்டையில் ஏறி உட்காந்து நம்மளை அப்படியே குறைஞ்சுக்கிட்டே இருப்பாங்க அறிவுழுவ மாதிரி சோ அப்போ இந்த உறவுகிட்ட வந்து கொஞ்சம் விலகி இருக்கிறது நல்லது முன்னாடியே உஷார ஏன் இப்பவே சொல்றோம் அதெல்லாம் முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டுன்னா அந்த மாதிரி வரும்போது டக்குன்னு ஆமா சொல்லியிருக்காங்க அப்படின்னு டக்குனு மைண்ட்ல வரும் ஒரு பல்பரியும் டக்குன்னு பார்த்துட்டு அந்த இடத்துல இருந்து நம்ம மிஸ் ஆகிடலாம் ஸோ அதுக்காக தான் சொல்கிறோம் ஏன்னா உறவுகள் எப்பவுமே வேணும் இந்த சின்ன சின்ன கிரக நிலைகளுக்காக உறவுகளை பகைச்சிட்டு உறவு கூட பேசாமல் இருக்கிறது சரிப்பட்டு வராது இல்லையா அதுக்காக முன்னாடியே எச்சரிக்கையாக சொல்கிறோம் பதினொன்றாம் அதிபதி ராசிக்குள்ள எந்த ஒரு காரியம் செய்தாலும் அதில் நல்ல பொருளாதாரம் நீங்கள் ஒரு லாபத்தை நினச்ச ஒரு விஷயத்தை செய்வீங்க அதற்கு மேலே இரண்டு மடங்கு லாபத்தை அந்த குரு பகவான் தந்துடுவார் இது ஒரு நல்ல விஷயம் நல்ல லாபத்தை தரக்கூடிய ஸ்தானத்துல குரு உட்கார்ந்து இருக்காரு வக்ரமாக வக்ரமா இல்லாத போது கொடுக்காதா சார் அப்படின்னா பிரச்சனைகளோட லாபத்தை கொடுக்கும் வக்ரமானதுக்கு அப்புறம் பிரச்சனைகளை நான் லாபம் கிடைக்கும் ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்கு நிறைய டிராவல் பண்ண வைக்கும் தொழில் அலைச்சலை கொடுக்கும் பொருளாதாரம்னா என்னன்னு தெரிஞ்சு வைக்கும் நிறைய அவமானங்களை பிரச்சனைகளை ஏமாற்றங்களை தரும் வக்ரம் இல்லைன்னா வக்கரமாக இருக்குதுன்னா அந்த ஏமாற்றம் எல்லாம் இதற்கு முன்பு பட்ட ஏமாற்றம் எல்லாம் பாசிட்டிவாக மாறிடுது இப்போ யாரும் நம்மளை ஏமாற்ற முடியாது நம்மளுக்கு சுய அறிவு நிறையா வந்துடும் இப்போ நம்மளே நிறைய பேர்த்துக்கு சொல்ற மாதிரி ஆயிடுவோம் நிறைய பேர்த்துக்கு நல்ல நல்ல விஷயங்களை சொல்கிற மாதிரி ஆயிடுவோம் அந்த அளவுக்கு கெப்பாசிட்டி வந்துடும் இப்போ வக்ரமானதுக்கு அப்புறம் ஸோ அதனால பயப்பட வேண்டாம் சார் அந்த குரு ஐந்தாம் இடத்தை பார்க்குது அப்படின்னா நல்ல வாய்ப்பு குழந்தை பேரு கிடைப்பதற்கு குழந்தை பேருக்காக முயற்சி எடுத்துட்டு இருக்கக்கூடிய அத்துணை ரிசவராசி என்பர்களுக்கும் நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா கட்டாயமாக மருத்துவம் பார்த்துக்கோங்க அது நீங்கள் எந்த டாக்டர்கிட்ட எப்படி வேணாலும் பார்த்துக்கோங்க நல்லா ஹைஃபையாக இல்லை ரொம்ப சிம்பிளான மெடிசன்ஸ் தரக்கூடிய டாக்டர்ஸாக இன்னும் ஒரு தடவை அது போய் செக்அப் பண்ணிட்டு வந்துடுங்க ஜஸ்ட் டெஸ்டாவது எடுத்துருங்க எடுத்துட்டு ஹாஸ்பிட்டல் வாசலை மிதிச்சுட்டு வந்துட்டு நீங்கள் குழந்தை பேருக்காக முயற்சி செய்யுங்க குழந்தை பேருக்காக முயற்சி செய்யுங்க கட்டாயம் குழந்தை கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளை சொல்கிறது மருத்துவ செலவிற்கு பின்பு ரிஷபத்திற்கு குழந்தை பேரு கிடைப்பதற்குண்டான சூழல்களை அந்த குரு பகவான் ஏற்படுத்தி தருவார் ஒருவேளை உங்க சுய ஜாதகத்துல குருவினுடைய தசாபுத்தி அந்தங்களும் உங்க ஜாதகத்துல குரு வக்ரமா இருந்தன ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு வாய்ப்பு உண்டு குழந்தைகள் பிடிவாதம் பிடிக்கும் இப்ப உங்களை உங்க குழந்தைக்கு உங்களை பிடிக்காது நான் என்ன கேட்கிறேன் இவர் என்ன செஞ்சுட்டு வந்திருக்காரு மனசி யாராவது பேசுவாங்களா அப்படின்னு குழந்தை பேசும் நாலு வயசு குழந்தை நம்மள அப்படியே டேரக்டாவே பேசும் நம்ம சொல்றதெல்லாம் மதிக்க மாட்டாங்க கேட்க மாட்டாங்க என்னோட ஆசை புரிஞ்சுக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி பேசும் பெண் குழந்தைகள்லாம் ரொம்ப பேசுவாங்க வாய் அப்போ உங்களுக்கும் உங்கள் குழந்தைக்கும் சின்ன சின்னதா கருத்து வேறுபாடு நீங்க எவ்வளவு வயசு பெரியவங்களா இருந்தாலும் கண்டிப்பா குழந்தைக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வர்றதுக்கு சான்சஸ் அதிகம் இருக்கு பிடிவாதம் முடிப்பாங்க தான் தான் சரின்னு சொல்லுவாங்க எல்லாமே இருக்கு ரெண்டாவதா பாருங்க உங்கள் மனசுக்குள்ளே இருக்கிற திட்டங்களை வெளியில் சொல்லாதீங்க மனசில் இருக்கிற திட்டங்களை வெளியில் சொல்றதுனால தேவையில்லாத டென்ஷன் ப்ரெஷர் மன அழுத்தம் எல்லாமே வந்து சேரும் ஏன்னா அந்த அஷ்டமாதிபதி அப்படிங்கிறவர் நகரமாய் உட்கார்ந்துருக்காரு அந்த டென்ஷன் ப்ரெஷரை கொடுக்காம போகாது நல்லா புரிஞ்சுக்கோங்க மனசில் என்ன தோணுதோ அதை வெளியில் சொல்லாமல் கம்முக்கும உள்ளே வச்சுக்கோங்க செயல்படுத்திக்கலாம் ஜெயிச்சுக்கலாம் அது நடந்துடும் வெளியில் சொன்னோம்னா சிக்கல் நான் சொன்ன அந்த நாலு மாத காலங்களுக்கு வாயை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது நல்ல நல்லது ஏன்னா திட்டங்களை வெளியில் சொல்லாதீங்க சிம்பிள் ஏழாம் இடத்துக்கு குரு பார்க்குறது சார்னா பார்ட்னர்ஷிப் பிரியிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு பார்ட்னர்ஷிப் போட்டு பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா நிதானம் கணவன் மனைவிக்குள்ளே தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்குவதை கண்கூட பார்க்க முடியும் எப்படி பிரச்சனை வரும் அப்படின்னா நம்ம சரியாக தான் பேசுவோம் சரியாக தான் நடந்துக்குவோம் நம்மளை விட டபுள் மடங்கு அவங்க இருப்பாங்க அவங்க ரொம்ப சரியாக இருப்பாங்க நம்ம சொல்கிறது சரின்னா அவங்க சொல்கிறது நூ நம்ம சொல்கிறது நூறு பர்சன்டேஜ் நல்லதுன்னா அவங்க சொல்கிறது இரநூறு பர்சன்டேஜ் நல்லது நான் சொல்கிறது நீங்கள் கேளும்பாங்க அவங்களுடைய கொள்கை பிடிப்பதிலிருந்து அவங்க வெளியே வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு கூட கொடுக்க மாட்டாங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க இதே வியாபாரம் செஞ்சுட்டு இருக்கிறீங்க ரெசிம்பம்னா நிறைய வாடிக்கையாளரை உருவாக்கிடுவீங்க நிறைய பேர்த்த கொண்டு வந்துடுவீங்க அப்படியே அள்ளி சாக்கல கூச்ச மாதிரி அத்தனை அடிக்களவை ஏற்படுத்துவீங்க நல்ல விஷயம் அது கணவன் மனைவி உறவுல சற்று நிதானம் வேணும் கொஞ்சம் பிடிவாதமா இருக்க போறாங்க அப்படிங்கறத புரிஞ்சுக்கோங்க உறவுகள் கிட்ட கவனமா இருக்கக்கூடிய அமைப்புன்னு பார்க்கும்போது போது குழந்தைகள் வாழ்க்கை துணை பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் மூணாவதா தந்தை மேலதிகாரிகள் இவங்க எல்லாமே நம்மளுக்கு நடக்கிறதுக்கு நடக்கிறதுக்குண்டான சூழ்நிலை இருக்குது அவங்களுடைய கருத்தை நம்ம கிட்ட திணிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்குது கவனமா இருங்க ஆனா அவங்களுக்கு மேலே நம்ம ரொம்ப ஷார்ப்பாக இருப்போம் பயப்பட வேண்டாம் இப்போது சின்ன சின்ன நெகட்டிவ் இருக்கு இல்லையா நெகட்டிவுக்கு என்ன வழிபாடு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா நல்லா புரிஞ்சுக்கோங்க அஷ்டமி திதி அப்போ அஷ்டமி திதி அப்போ திருஷ்டாமூர்த்திக்கு நெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணுங்க போதுமானது மேலும் உங்களுக்கு எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கணும்னு எல்லாம் பல பரம்பூர்ல பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன் நன்றி நண்பர்களை நன்றி வாழ்குளமுடன் திரிச்சிற்றம்